சங்ககால மக்களின் வாழ்வியலில் நிலையாமை கருத்து ஆங்காங்கே இடம்பெற்றுள்ளது. ஆயினும் பிற்கால அறநூல்களில் இடம்பெற்றுள்ளதைப் போல அவை அழுத்தம் பெறவில்லை. மன்னன் வரையாது வழங்க வேண்டுமென்று கொடையை வற்புறுத்த நிலையாமை கருத்தை கை கொண்டனர். வளர்பிறையும் தேய்பிறையும் மாறி மாறி வருவது நிலையாமையை காட்டுவதால் துன்புற்று வருவோர்க்கு பொருளை வழங்க வேண்டும். உலக வாழ்க்கை நிலையற்றது, செல்வமும் நிலையாதது. பொருளை துய்க்க வேண்டும் என்று நினைத்து சேர்த்து வைத்தால் அதனை அனுபவிக்க முடியாமலும் போகலாம். ஆதலால் செல்வத்தின் பயன் கொடையே என்றனர். வடக்கிருத்தல் என்பது தானாக விரும்பி உயிர் விடும் பழக்கமாகும். உண்ணா நோன்பிருந்து உயிர் விடுதலாகும். இதனை சமணர் சல்லேகனை என்பர். சல்லேகனை என்றால் வடக்கிருத்தல் ஆகும். இது சமணர்க்கு உரிய கோட்பாடாகும். அவர்களுக்கே உரிய தனிக்கொள்கையும் ஆகும். பேரிடையூறு, நீங்கா நோய், மிகுந்த முதுமை போன்றவை வந்தபோது வடக்கிருந்து உயிர் விடலாம் என்பது வழி வழியாக வருகின்ற கோட்பாடு. இதை தற்கொலை என்று ஒரு சாரர் கூறுவர். ஆனால் இது தற்கொலை அன்று. பகைமை மறந்து பற்றினை நீக்கி மன ஒருமைப்பாட்டோடு தியானத்தில் ஆழ்ந்து உயிர் விடுதல் சல்லேகனை எனலாம் என்று கூறுகிறது சமணம். சங்க இலக்கியத்தில் வடக்கிருத்தல் பற்றி குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. சேரமான் பெருஞ்சேரலாதனுக்கும் சோழன் கரிகால் வளவனுக்கும் போர் மூண்டது. போரில் தோற்ற சேரமான் மானம் பொறாது வடக்கிருந்து உயிர் நீத்தான். இச்செயலை கழாத்தலையார் பாடுகிறார். முதுகிலே புண் பெற்றதற்கு நாணமடைந்து, அதாவது வெட்கம் கொண்டு, வீரமிக்க வேந்தன் வடக்கிருந்து உயிர் விட்டான் என்று பொருள் கொண்டு பாடுகிறார் கழாத்தலையார். பாரிமன்னன் இறந்ததும் அவன் பிரிவை தாழாது சென்னா புலவனாகிய கபிலர் வடக்கிருந்த செய்தியும் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. சங்க பாடல்கள் காட்டும் மேற்குறிப்புகள் எல்லாம் சமணம் சங்க காலத்தில் இருந்தது என்பதையும், சமண கோட்பாடுகள் மக்களிடையே பரவி இருந்ததையும், சமண அறிஞர்கள் வாழ்ந்ததையும் எடுத்து காட்டுகின்றன. சங்க காலத்திற்கு பிற்பட்ட காலத்தை சங்கமருவிய காலம் என்று கூறப்படுகிறது. திருக்குறள் பதினெண்கீழ் கணக்கு நூல்களில் முதன்மையானது. அனைத்து மக்களாலும் அனைத்து மதத்தவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நூலாக இருப்பதால் இதை பொதுமறை என்றும் அழைப்பர். இந்நூலின் ஆசிரியர் சமணர் என்றும் இந்நூல் சமண நூல் என்றும் பழம் நாளிலிருந்தே சொல்லும் மரபு இருந்து வந்திருக்கிறது. குறளாசிரியருக்கு பல பெயர்களும் உண்டு. அதில் ஒன்று தேவர் என்று சொல்லப்படுகிறது. தேவர் என்ற பெயர் சமண சமயத்தாருக்கு உரியதாகும். ஆகவே குறளாசிரியர் சமணராக இருக்கக்கூடும் என்ற கருத்தும் உள்ளது. நீலகேசிக்கு உரை எழுதிய சமய திவாகர முனிவர் திருக்குறளை எமது ஓத்து என்று கூறுவார். அதாவது எம்முடைய நூல் என்று அது பொருள்படுவதாகும். ஆகவே திருக்குறள் சமணரால் இயற்றப்பட்டது என்றும் கொள்ளலாம்.
சமணர்களின் சமய தலைமையிடமாக இருந்த திராவிடச் சங்கத்தின், அதாவது திரமிள சங்கம் என்று அழைக்கப்படுற சங்கத்தின் தலைவராக இருந்த குந்தகுந்தர் என்ற ஏலாச்சாரியார் தான் திருக்குறளை இயற்றியவர் என்ற கருத்து சமணர்களிடையே நிலவுகிறது. வட ஆற்காடு மாவட்டம் வந்தவாசிக்கு அருகில் பொன்னூர் மலையில் இவருடைய பாதங்கள் கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளன. இன்றும் சமணர்கள் போற்றுகின்ற இடமாக அது விளங்குகிறது. கடவுள் வாழ்த்தில் கூறப்படும் ஆதி பகவன் முதல் தீர்த்தங்காரராகிய விருஷபதேவரை குறிக்கிறது என்றும் சமணர் குறிப்பிடுவர். கடவுள் வாழ்த்தில் குறளாசிரியர் பயன்படுத்தும் இருள் சேர் இருவினையும் சேராதவன், பொறிவாயில் ஐந்தவித்தான், மலர்மிசை ஏகினான் ஆகிய தொடர்கள் சமண தீர்த்தங்கரர்களுக்கு உரியன. இத்தொடர்களின் பொருள் முறையே இருவினைகளையும் வென்று வினைப்பயனுக்கு அப்பாற்பட்டவன், ஐம்புலங்களையும் வென்றவன், மலர் மேல் இருப்பவன் என்று பொருள் கொள்ளலாம். குறள் கூறும் கொல்லாமை சமண கொள்கையின் வெளிப்பாடே. குறள் அறங்கள் பலவற்றையும் விரிவாக பேசுகின்றன. ஆயினும் கொல்லாமை அறத்தை பேசும்போது ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சார பொய்யாமை நன்று என்று குறிப்பிடுகிறது. அதாவது இணையில்லாத ஓர் அறமாக இருப்பது கொல்லாமை என்னும் நல்லறமாகும். அதற்கு அடுத்த நிலையில் வைத்து கூறத்தக்கதாக பொய்யாமை என்னும் அறம் நல்லது என்று குறிப்பிடுகிறார். நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல்வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எதுவென்றால் எந்த உயிரையும் கொள்ளாத அறத்தை போற்றும் நெறியாகும் என்கிறது குறள். அவிசொரிந்தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகு துண்ணாமை நன்று என்று கூறும் குறளில் நெல் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரை கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது என பொருள் சொல்கிறது குறள். இவ்வாறான குறட்பாக்கள் கொல்லாமை நெறியை அழுத்தமாக பேசுகிறது. சமணரின் அடிப்படை கோட்பாடும் கொல்லாமையாகும். அந்த அளவிற்கு அந்த காலகட்டத்தில் வேறு எந்த சமயமும் கொல்லாமை கோட்பாட்டை வற்புறுத்தியதாக தெரியவில்லை. ஆகவே குறளாசிரியர் சமணராகத்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கும் வரலாம். நாலடியாரை எடுத்துக்கொண்டோமேயானால் வீரமும் காதலும் பாடுபொருளாக மேலோங்கிய போக்கு மாறி தமிழ் இலக்கிய பரப்பில் அறநூல்கள் ஒரு கணிசமான பகுதியாக தோன்றி வளர்ந்த போது அவ்வறநூல்களில் நீதிமுறைகள், ஒழுகலாறுகள் என்பவற்றை நேரே எடுத்து கூறும் நூல்களாக அமைந்தன.
திருக்குறளோடு பல அறநூல்கள் பதினெண்கீழ் கணக்கு நூல்களாக எழுந்தன. அவற்றில் திருக்குறள் முதன்மையானது என்றாலும் நாலடியாரும் திருக்குறளோடு ஒப்பு நோக்கி மதிப்பிடும் அளவுக்கு சிறப்புடையதாக உள்ளது. ஆலும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்று கூறும் பொழுது ஆலங்குச்சியும் வேலங்குச்சியும் பல்லுக்கு உறுதி அளிப்பது போல நாலடியாரும் திருக்குறளும் சொல்லுக்கு உறுதி அளிப்பன என்ற வழக்கால் நாலடியாரின் சிறப்பை நாங்கள் காண முடிகிறது. மேல்நாட்டு அறிஞர் ஜி ஜு போப் அவர்களால் நாலடியார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இத்தனை சிறப்புடைய நாலடியார் சமண முனிவர்கள் பலர் இயற்றிய பாடல்களின் தொகுப்பு நூல் என கருதப்படுகிறது. பஞ்சம் வந்தபோது பாண்டியனை வந்தடைந்த சமண முனிவர்கள் பஞ்சம் முடிந்ததும் பாண்டியனை பிரிந்து செல்லும் போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாட்டு எழுதி வைத்துச் சென்றனர் எனவும் அவற்றுள் அழிந்தன போக நின்றவையே நாலடியார் பாடல்களாக தொகுக்கப்பட்டதெனவும் கூறப்படுகிறது. சிறந்த உவமைகளாலும் ஆற்றலுள்ள சொற்களாலும் உலக நடைமுறையை காட்டுதலில் சிறந்து விளங்குகிறது நாலடியார். இந்நூல் முழுவதும் நிலையாமை கொள்கை ஊடுருவிச் செல்கிறது. செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை ஆகியவை நூலின் தொடக்கத்திலே தொகுக்கப்பட்டுள்ளன. அதன் பின் அறன் வலியுறுத்தல் கூறப்படுகிறது. பல பசுக்கள் இருந்த போதிலும் தன்னுடைய தாயை நாடிச் செல்லும் கன்று போல உலகத்தில் பல மனிதர்கள் இருந்த போதிலும் அவர் பாழ் போகாது வினை தன்னை செய்தவனையே சென்று சேர்ந்து அனுபவிக்கச் செய்யும் என்று கூறுகிறது நாலடியார். பழமொழிகள் என்ற நூலை பார்ப்போமேயானால் கடவுள் வாழ்த்து அருகனை குறிப்பிடுவதால் இதன் ஆசிரியரும் சமணராக இருக்கக்கூடும் என்ற கருத்தும் உள்ளது. நானூறு பாடல்களை உடையது என்பதால் இது பழமொழி நானூறு என்றும் வழங்கப்படுகிறது. இதற்கு முன்பும் பழமொழிகள் சில குறுந்தொகை, அகநானூறு என்பவற்றிலும் பிற்கால இலக்கியங்களிலும் கையாளப்பட்டுள்ளன. ஆனால் நூல் முழுவதும் அமையுமாறு பழமொழிகளை தேர்ந்தெடுத்து அவற்றால் நிலைநாட்டி கூறப்படும் நீதிகளையும் அறங்களையும் கூறி ஒவ்வொரு செய்யுளிலும் விளக்கிய நூல் இதுவே ஆகும்.